வேலைக்கு போன சுதாகர் வீட்டுக்கு வந்தான். என்னம்மா, மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றீங்க? அப்பா சுதாகர், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம பிளான் பண்ண மாதிரி அஞ்சலி வினோத வீட்டை விட்டு நம்ம பிளான் படி வெளியே அனுப்பிட்டோம். அப்பா, அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டீங்களா? நல்லதாச்சுமா. இல்லனா நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் முழுக்க அவங்க தின்னே தீத்திருப்பாங்க. அவங்க நம்மளுக்கு சொந்தக்காரங்க இல்ல, சொந்தக்காரங்க ரூபத்துல நம்ம வீட்டுக்கு வந்த ராட்சசுங்க அப்படி சொல்லி கொஞ்சம் சமாதானமானா. ஆமாங்க, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து என் கண்ணுக்கு கொஞ்சம் தூக்கமும் இல்ல, என் கை காலுக்கு ரெஸ்டே இல்ல. இப்பதான் எனக்கு என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி வைதேகி, இன்னைக்காச்சு ஏதாவது ஸ்பெஷலா சமையல் செய். ஆமாமா, அவங்க வந்த நாள்ல இருந்து அவங்கள இந்த வீட்டை விட்டு துரத்தலாம் அப்படின்னு நம்ம பிளான் போட்டு வெறும் ஊர்காவை வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிருக்கு. எங்களுக்கு புடிச்ச மாதிரி ஏதாவது சமையல் செய்யுமா? சரிங்கத்த, நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி நான் சமையல் செய்யறேன். அம்மா வைதேகி, நீ சொல்லும் போதே நாக்குல எச்சில் ஊறுது. சரிங்கத்த, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் போய் சமையல் செய்யறேன் அப்படின்னு சொல்லி வைதேகி வந்து சமைக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் நேரமானதுக்கு அப்புறம், அத்தை வாங்கத்த, சமையலெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு மாமியாரையும் புருஷனையும் கூப்பிட்டா. உடனே சுதாகரும் அவளோட மாமியாரும் சாப்பிட வந்தாங்க. இப்படி எல்லாருமே உக்காந்து சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எவ்வளோ நாளாச்சுமா வைதேகி இந்த மாதிரி சமையல் சாப்பிட்டு. ஆமாங்கத்த, வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்காக நம்மளும் அவங்க கூட சேர்ந்து ஊர்காலியே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிருக்கு. இப்படி மூணு பேரும் சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு ரெண்டு மூணு நாள் போச்சு. யாரோ கதவு தட்டுற சத்தம் கேட்டது. அம்மா வைதேகி, யாரோ கதவு தட்டுறாங்க, போய் பாருமா. அத்தை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கத்த. அத்தை, வினோதும் அஞ்சலியும் வந்திருப்பாங்களா? ஐயோ, அவங்க எதுக்காகமா வர போறாங்க, அவங்க வரமாட்டாங்க. சரிங்க அத்தை, நான் போய் பாத்துட்டு வரேன் அப்படி சொல்லி வைதேகி வந்து கதவு திறந்தா. ஒரு வயசான பாட்டி வந்து நின்னாங்க. யாருமா, யாரு வந்திருக்கிறது? அத்தை, யாருன்னு தெரியல, ஒரு வயசான பாட்டி வந்திருக்காங்க. வயசான பாட்டியா? யார் அது? சாரதம்மா வந்து அவங்கள பார்த்தாங்க. பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா வைதேகி, இவங்க எனக்கு தூரத்து சம்பந்தமா, முறைக்கு அத்தை. என்னம்மா வாசல்லே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஐயோ அத்தை, மறந்துட்டேன், வாங்க உள்ள. இது யாரு? சுதாகரு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு இவதானா அப்படின்னு வைதேகிய மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தாங்க. ஆமா அத்தை, இவதான் அந்த பொண்ணு. ஆமா, உங்களுக்கு இந்த வீட்டு அட்ரஸ் எப்படி தெரிஞ்சது? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அஞ்சலியும் வினோதும் இங்க வந்திருந்தாங்கல்ல, அவங்கதான் உன் வீட்டு அட்ரஸ் சொன்னாங்க. கண்டுபிடிச்சு வர இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு. உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரிங்க அத்தை, நாங்க போய் சமைக்கிறோம். சமைச்சு முடிச்ச உடனே கூப்பிடுறோம். சரி, நான் போய் குளிச்சு முடிச்சிட்டு வரேன்.
சாரதம்மா வைதேகிய சமையலறைக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. அத்தை, எனக்கு ஏனோ ரொம்ப பயமா இருக்கு. ஒருத்தர் போனா ஒருத்தர் வராங்க. ஐயோ, இவங்க அதிகமா சாப்பிட மாட்டாங்கம்மா, வயசானவங்க வேற, அவங்கள பார்த்தாவே தெரியலையா? நீ எதுக்கும் பயப்படாத. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்க ஆரம்பிச்சாங்க. பாட்டி வாங்க பாட்டி, வந்து சாப்பிடுங்க. அப்படி கூப்பிட்ட உடனே பாட்டி வந்தாங்க. என்னம்மா சமைச்சிருக்க? பாட்டி, மீன் குழம்பு வச்சிருக்கேன். என்னது மீன் குழம்பா அப்படின்னு கேட்ட உடனே வைதேகி பரிமாறிக்கிட்டு இருந்தா. தட்டு நிறைய சோறு போட்டிருந்தா. பாட்டியும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த சாரதம்மா, எல்லம்மா அத்த, மீனு செத்து போயிருக்கு, எதுக்காக அப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அது எனக்கு தெரியாதா? பசிக்குதுடி, அதனாலதான் இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படி பாட்டி சொன்ன உடனே வைதேகி பரிமாறிக்கிட்டு இருந்தா. பாட்டி போடு போடு அப்படின்னு குண்டாவையே காலி பண்ணிட்டாங்க. அம்மா வைதேகி, சாப்பாடு போடுமா. பாட்டி, இன்னும் கொஞ்சம் போடுறதுக்கு சாப்பாடு எங்க இருக்கு, குழம்பு எங்க இருக்கு? நாலு பேரு சாப்பிட வேண்டியதை நீங்க ஒண்டியாவே சாப்பிட்டுட்டீங்க. என்னது, நாலு பேருக்கு சமைச்சிருந்தீங்களா? ஆமாம் பாட்டி. இதே என் மருமகளா இருந்தா ரெண்டு கிலோ மீன் குழம்பு எடுத்து சமைச்சிருப்பா. அதுலயே நாங்க நாலு பேரு எவ்வளோ சாப்பிடுவோம் தெரியுமா? ஆனா நீ கொஞ்சோண்டு சமைச்சிட்டு அதுல நாலு பேரு சாப்பிடுவீங்களா? சரிங்க பாட்டி, இந்த ஒரு நேரம் விட்டுருங்க, சாயங்காலம் நல்லா சமைச்சு கொடுக்கறேன். சரி சரி, இந்த ஒரு நேரம் நான் சும்மா இருக்கிறேன். எனக்கு சரியா சமைச்சு போடலனா அதுக்கப்புறம் ஊருக்குள்ள போய் சாரதா மருமக எனக்கு சரியா சமைச்சு போடல அப்படின்னு சொல்லுவேன். முதல்லயே உங்க மேல ஊருக்குள்ள நல்ல அபிப்பிராயம் இல்ல. ஐயோ பாட்டி, ஏன் அப்படி பேசுறீங்க? உங்களுக்கு நான் சமைச்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படி வா என்னோட வழிக்கு. இப்படி பாட்டிக்கு வைதேகி நல்லபடியா சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் எல்லாமா, அம்மா சாரதா வாம்மா இங்க. என்னங்க பாட்டி, கை காலெல்லாம் ரொம்ப வலி எடுக்குது, கொஞ்சம் கை காலை புடிச்சு விடுறியா? அப்போ சாரதாம்மா தன்னோட மனசுல, இந்த வயசான கிழவி நல்ல மூக்க முழுக்க தின்னுப்புட்டு கை கால் அமுக்க சொல்லுதே, இப்ப என்ன பண்றது? என்னடி கை காலு புடிச்சு விடு சொன்னா ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? ஆ, ஒண்ணு இல்லங்கத்த, நீங்க படுத்து தூங்குங்க, நான் கை காலை புடிச்சு விடுறேன் அப்படின்னு கை காலை புடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தா. கிழவியும் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தது. அப்ப யாரோ கதவு தட்டினாங்க. வைதேகி யாருன்னு பாருமா. வைதேகி வந்து சந்தேகத்தோட கதவு திறந்தா. வாசலை பார்த்த உடனே வைதேகி ஷாக் ஆயிட்டா. அவங்கள பார்த்த வைதேகி, என்ன இவங்க போன மாதிரி போய் மறுபடியும் திரும்பி வந்துட்டு இருக்காங்க, என்ன பண்றது? அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அஞ்சலி, நீ எப்படிமா இருக்க? நாங்களும் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. அவங்க வந்ததை பார்த்த மாமியார் மருமக ரெண்டு பேரும், ஏமா வைதேகி, இவங்க திடீர்னு வந்திருக்காங்கன்னா ஏதோ ஒண்ணு செய்யறதுக்கு தான் வந்திருக்காங்க. முதல்லயே இந்த கிழவி குண்டா குண்டாவா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இந்த கிழவிக்கு சமைச்சு போடுறதுக்கே நம்மளுக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது மறுபடியும் இவங்க வந்துட்டாங்க, இப்ப நம்ம என்னம்மா பண்றது? அத்தை, அதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம மூணு நாள் பாக்கலாம். மூணு நாளுக்கு அப்புறம் இவங்க மட்டும் போகாம இருந்தா மறுபடியும் நம்ம ஊர்காவை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
இப்படி ஒரு மூணு நாள் ஆச்சு. மூணு பேரும் ஒரே இடத்துல உக்காந்துக்கிட்டு கேட்டு கேட்டு தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, என்னால முடியாது, இனிமே ஊறுகால சமைக்க வேண்டியதுதான். சரிம்மா, நீ கவலைப்படாத, நம்ம வேற ஏதாவது யோசிக்கலாம். இப்படி எல்லாருக்கும் சாப்பாடு குடுக்கலாம் அப்படின்னு எல்லாருமே வந்து டைனிங் டேபிள்ல உக்காந்தாங்க. பாட்டி அவங்க கொண்டு வந்த சாப்பாடை பார்த்துச்சு. இது என்னம்மா இது, வெறும் ஊறுகாவை கொண்டு வந்து வைக்கிற? ஏன் காய்கறி போட்டு எந்த குழம்பையும் சமைக்கலையா? இப்படி ஊறுகாவை கொடுத்து எங்களை அவமானப்படுத்துறியாமா? ஐயோ பாட்டி, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல பாட்டி. அது வந்து இவருக்கு சம்பளம் ஆகலையா, அதனாலதான் காய்கறி எதுவுமே வாங்கல. பாட்டி, அன்னைக்கு நாங்க வந்தப்ப கூட இவங்க இப்படிதான் பண்ணாங்க. வெறும் ஊறுகாவை கொடுத்து எங்களுக்கு வெறும் சோறு போட்டாங்க. என்னம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்க? என்ன சாரதா, இவ்ளோ நாளா உன் வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாருமே வரல, வந்தா நீ இப்படிதான் பண்றதா? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல அத்தை. சுதாகருக்கு சம்பளம் வரல, அதனாலதான் வீட்டுல சமைக்கிற பொருளுங்கெல்லாம் காலி ஆயிடுச்சு. காய்கறி வாங்க கூட காசு இல்ல. காசு இல்லனா கடனை வாங்கி சமைச்சு போடு. என்னம்மா வைதேகி, உன் மாமியாருக்கு தான் புரியல, உனக்கும் புரியலையா? இந்த வீட்டு மருமக நீ வந்தவங்கள இப்படியா பாக்குவ? அத்தை, இந்த ஒரு நேரம் எப்படியாவது சாப்பிட்டுக்குங்க. சாயங்காலம் கடன் வாங்கிட்டு வந்தாச்சு உங்களுக்கு சமைச்சு போடுறோம். சாப்பாட்டுக்கே கதி இல்லாதவங்க மாதிரி எங்களுக்கு ஊறுகால சாப்பாடு கொடுத்துருக்க. இப்படி அவங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மாமியார் மருமகளும் சாப்பிட்டு முடிச்சுட்டு, அத்தை, இவங்க இப்படி பேசுறாங்களே, இதுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். இப்படி வைதேகி அவளோட யோசனை பத்தி மாமியார்கிட்ட சொன்னா. மாமியாரும் அந்த யோசனை பிடிச்சதுனால சரின்னு சொன்னா. அத்தை, இந்த ஐடியா படியே நடத்தலாம். உங்க பையன்கிட்டயும் இந்த விஷயத்த பத்தி நான் சொல்லிடுறேன். ஒரு ரூம்ல சாரதம்மா நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு ரூம்ல சுதாகர் வைதேகியும் காலையில ஆனாலும் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி, வினோத், அஞ்சலி மூணு பேரும் டீ கிடைக்காததுனால வைதேகி ரூமுக்கு வந்தாங்க. என்னம்மா வைதேகி, இன்னும் படுத்து தூங்குற? பாட்டி, எனக்கு முடியல. என்னம்மா எங்களுக்கு டீ கூட குடுக்கல, நீ விடிஞ்சாலும் இவ்வளவு நேரம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க? என்னவோ தெரியல பாட்டி, நேத்துல இருந்து ஜலதோஷம், ஜுரம், உடம்பு வலி வேற. மாமியார் சும்மாதான் இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு நாள் அவங்க கிட்ட சமைச்சு சாப்பிடுங்கத்த. என்னன்னு தெரியல, இது தொத்து வியாதி மாதிரி இருக்கு. வைதேகி அப்படி சொன்ன உடனே சாரதாம்மா ரூமுக்கு வந்தாங்க. சாரதா நடுங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பாட்டி இப்படி கேட்டாங்க, என்னடி சாரதா இப்படி ஒடுங்கிக்கிட்டு இருக்க? என்னன்னு தெரியல பாட்டி, நேத்துல இருந்து ஒரே ஜலதோஷம், ஜுரம், உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. இவங்களோட வார்த்தையை கேட்ட உடனே மூணு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்ன இது, மூணு பேருக்கும் ஒரே நாள் ஜுரம் வந்திருக்கு, தொத்து வியாதியோ? பாட்டி, எனக்கும் அப்படிதான் தோணுது. இங்க பாருங்கம்மா, எனக்கு வயசாயிருக்கு. இதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி இருமல் ஜுரம் எல்லாம் வந்தா என்னோட உடம்பு தாங்காதுமா. இவங்க சாப்பாடு கொடுப்பாங்கன்னு இங்கே காத்துக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் காயில தான் வரும் அப்படின்னு பாட்டி உடனடியா அங்கிருந்து போயிட்டாங்க. ஐயோ பாட்டி, உங்க கூட நாங்களும் வரோம்.
அப்படின்னு சொல்லி வினோத் அஞ்சலியும் பாட்டி பின்னாடியே அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்களோட பிளான் சக்சஸ் ஆனதுனால மாமியார் மருமக ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
ಒಂದು ಗ್ರಾಮದಲ್ಲಿ.
ஒரு சின்ன குடும்பம் இருந்தது. பூஷன், சாரதா, அவங்க பையன் குமார், அவங்க மருமக வைதேகி கூட அந்த கிராமத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வைதேகி ஒரு சோம்பேறி, எப்ப பார்த்தாலும் படுத்துக்கிட்டு மொபைல் பார்த்துக்கிட்டே இருப்பா. அவளோட சோம்பேறித்தனத்தினால அவளோட புருஷனோட அன்பையே இழந்துகிட்டு இருந்தா. வைதேகி காலையில ஒன்பது மணி ஆனா கூட எந்திருக்காம படுத்து தூங்கிக்கிட்டே இருப்பா. இங்க பாருமா வைதேகி, மணி ஒன்பது மணியாவது இன்னும் தூங்குற? இவ்ளோ சோம்பேறித்தனத்தோட இவ்ளோ நேரம் தூங்கலாமா? இப்படி சாரதம்மா எவ்வளோ சொன்னாலும் வைதேகி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. சாரதம்மாவுக்கு கோவம் வந்து பெட்ஷீட்டை இழுத்தாங்க. வைதேகிக்கு கோவம் வந்துச்சு. இங்க பாருமா, நீ இந்த வீட்டோட மருமக, எப்ப பார்த்தாலும் இப்படியே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா வேலையெல்லாம் யாருமா செய்யறது? நான் ஏன் அத்தை வேலை செய்யணும்? நான் வேலை செய்யக்கூடாதுன்னு தானே எங்க அப்பா நிறைய வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சது இல்லாம இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியும் அனுப்பி வச்சாரு. நான் எதுக்காகத்த வேலை செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. எதுவுமே பேசாம சமையலறைக்கு போனாங்க. என்னம்மா உங்க மருமக இவ்வளோ திமிரா பேசினாலும் நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. நான் என்ன பண்றது சாவித்ரி, நான் ஏதாவது கேட்க போனா கொடுத்த வரதட்சணை பத்தியே பேசுறா. என் பையன் அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா, இப்போ என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. சாரதம்மா, ஒரு நாள் உங்க பையன்கிட்ட சொல்லுங்க. ஐயோ, என் பையன் என்ன என் பேச்சா கேக்குறான்? எப்ப பார்த்தாலும் அவனோட பொண்டாட்டி பேச்சு தான் கேக்குறான். நீங்க கவலைப்படாதீங்கம்மா, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவங்களோட தப்ப புரிஞ்சுக்குவாங்க. அந்த நாளுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சாரதம்மா கவலைப்பட்டாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வெளியே போன பூஷணும் வீட்டுக்கு வந்தாரு. சோஃபா மேல உக்காந்து இருக்கிற தன்னோட பொண்டாட்டிய பார்த்து, என்ன சாரதா இவ்ளோ கவலையோட இருக்க? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, என்னோட கவலையெல்லாம் நம்மளோட மருமக பத்தி தான். ஏன் சாரதா உன்னை பார்த்து ஏதாவது சொன்னாலா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, ஆனா எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. நம்ம பையன்கிட்ட விஷயத்த சொன்னியா? இல்லங்க, ஒரு தடவை சொல்லணும். பையனை பத்தி மருமக கிட்ட சொல்லணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. சுதாகர் ஹால்ல உக்காந்து இருந்தா. அப்பா சுதாகர். என்னம்மா சொல்லுங்க. ஒண்ணு இல்லப்பா, வீட்டு வேலையெல்லாம் என்னால ஒண்டியா செய்ய முடியல. வைதேகி எப்ப பார்த்தாலும் மொபைல கையில வச்சுக்கிட்டே உக்காந்துருக்கான். அம்மா, வைதேகி கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிருக்கா எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு. இப்ப வேலை செய்ய சொன்னா எப்படிமா? அவங்க அப்பா பொண்ணுக்காக நிறைய வரதட்சணையை கொடுத்திருக்காரு. அவர்கிட்ட போய் இப்ப ஏதாவது பேசுனா நல்லா இருக்குமா? இப்ப அவளை வேலை செய்ய சொன்னா எப்படிமா நல்லா இருக்கும்? என்னப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வைதேகி வந்தா. வைதேகிய பார்த்த உடனே, அம்மா வைதேகி வரா, எதுவுமே பேசாதீங்க. என்ன அம்மா புள்ள சேர்ந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்ல வைதேகி, அம்மா இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு கேட்டாங்க, அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
சமையல் பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்களா இல்ல நான் வேலை செய்யறது இல்லைன்னு சொன்னாங்களா? என்ன வைதேகி அப்படி சொல்ற? எனக்கு சிக்கன்ல சாப்பிடணும் போல இருக்கு, அதையே செஞ்சு கொடுங்க. வீட்ல சிக்கன் இல்லம்மா, டவுனுக்கு போய் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுங்க. ஆ சரிம்மா, போய் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுக்கறேன். சாரதா கடைக்கு போய் சிக்கனை வாங்கிட்டு வந்து சமைச்சா. மருமக சாப்பாட்டுக்கு வந்து உக்காந்துக்கிட்டு, அத்தை இன்னும் எவ்வளவு நேரம், எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆ கொண்டு வரேம்மா அப்படின்னு சாரதம்மா அவங்களோட மனசுக்குள்ள, சாப்பாடு நேரத்துக்கு தான் இவளுக்கு மாமியாரு கண்ணுக்கு தெரியும், மத்த நேரத்துல எல்லாம் இந்த மாமியார் இவளுக்கு கண்ணுக்கு தெரியவே தெரியாது அப்படி சொல்லிக்கிட்டு வைதேகிக்கு சாப்பாடை கொண்டு போனாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாரதாம்மாவுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல. மருமக எந்திரிக்கும் போது சாரதாம்மா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அத்த, எனக்கு எந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் எனக்கு காஃபி கொடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் சோர்வோட, இல்லம்மா இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதனாலதான் என்னால செஞ்சு கொடுக்க முடியலம்மா. இங்க பாருங்க அத்த, உங்களுக்கு உடம்புக்கு முடியாம போச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு காஃபி வேணும், எனக்கெல்லாம் காஃபி போட தெரியாது அப்படின்னு அவளோட மாமியார்கிட்ட சொன்னா. அப்போ சாரதா முடியலனாலும் எந்திரிச்சு போய் மருமகளுக்கு காஃபி போட்டு கொண்டு போய் கொடுத்தா. என்ன சாரதா, உனக்கே உடம்புக்கு முடியல, நீ எதுக்காக காஃபி போட்டுக்கிட்டு இருக்க? என்னங்க பண்றது, முடியலனாலும் நான் தானே காஃபி போடணும், சாவித்திரி கிட்ட போட சொல்ல முடியாதுல்ல. ஏங்க வைதேகிக்கு நம்ம இந்த வீட்டுல இருக்கிறது பிடிக்கலன்னு தோணுது, அதனாலதான் நம்மள வீட்டை விட்டு துரத்த முடியாம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க போல. நம்மளோட பையனை விட்டுட்டு நம்மளால எப்படி போக முடியும் சொல்லு பாக்கலாம். சரி, இன்னைக்கு ஒரு நாள் நீ போய் படுத்துக்கோ, சாவித்திரி சமையல் செய்யட்டும். அப்படி வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சாவித்திரிய கூப்பிட்டாரு பூஷன். யா என்னங்க ஐயா கூப்பிட்டீங்க? சாவித்திரிக்கு உடம்புக்கு முடியல, அதனால நீ போய் சமையல் செய். ஐயா, நான் சமையல் செஞ்சா அம்மாவுக்கு பிடிக்காது. சாரதாவுக்கு உடம்புக்கு முடியலல்ல, வேற என்ன பண்றது? சாவித்திரி எதுவுமே பேசாம போய் சமைக்க ஆரம்பிச்சா. இங்க பாரு சாரதா, நீ போய் படுத்துக்கோ, அப்படி வைதேகி ஏதாவது பேசுனா நான் பேசிக்கிறேன். இப்படி மத்தியானம் ஆயிடுச்சு. வைதேகி சாப்பாட்டுக்காக தன்னோட அத்தைய கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா. சாவித்திரம்மா வேகமா வைதேகிக்கு சாப்பாடு கொண்டு வந்தாங்க. என்ன சாவித்திரி, நீ சாப்பாடு கொண்டு வர, அத்தை எங்க? அம்மா, அது வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஐயா தான் இன்னைக்கு அங்கிட்ட சமையல் செய்ய சொன்னாரு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே வைதேகிக்கு கோவம் வந்து மாமியார் மாமனார்கிட்ட போய் சண்டை போட ஆரம்பிச்சா. அத்தை இங்க பாருங்க, உங்களுக்கு உடம்புக்கு முடிஞ்சாலும் முடியலனாலும் நீங்க தான் எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். நீங்க உக்காந்து தானே சாப்பிடுறீங்க, என் புருஷன் தானே சம்பாதிச்சு கொண்டு வந்து போடுறாரு. என்னம்மா இந்த மாதிரி வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுற? நீ பேசுறது சரியா இருக்கா சொல்லு. அந்த நேரம் பார்த்து ஆபீஸுக்கு போன சுதாகர் வீட்டுக்கு வந்தான். வரும்போது சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு. என்ன இங்க எப்ப பார்த்தாலும் சண்டை தானா? வைதேகி, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன் அம்மா கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு. வேற என்னங்க, எப்ப பார்த்தாலும் உங்க அம்மா உட்காந்து சாப்பிடுறாங்க. நீ மட்டும் என்ன பண்ற? நீயும் உக்காந்து தானே சாப்பிடுற. எப்ப பார்த்தாலும் மொபைல் பாத்துக்கிட்டு இருக்கிறது தான் உன்னோட வேலை. வீட்ல எப்ப பார்த்தாலும் என்னோட அப்பா அம்மா தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நான் எதுக்கு வேலை செய்யணும்? எங்க அப்பா அவ்வளவு வரதட்சணை கொடுத்துருக்காருல்ல. இங்க பாருப்பா சுதாகர், என்னால நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறோம் அப்படின்னு அந்த வீட்டை விட்டு கிளம்ப எல்லா பொருளுங்களையும் எடுத்து வைக்க பார்த்தாங்க. நில்லுங்கம்மா, நீங்க எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும்? நீங்க இங்கதான் இருக்கணும். இல்லப்பா, எங்க ரெண்டு பேரால நீங்க சண்டை போடுறத எங்களால பார்க்க முடியாது அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க. போனா போகட்டுங்க, எங்க போயிட போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே சுதாகரும் சைலண்ட் ஆயிட்டான். அன்னையில இருந்து வைதேகியோட சோம்பேறித்தனத்துக்கு அளவே இல்லாம போயிடுச்சு. வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சாவித்ரி தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் வைதேகி சாவித்ரி அம்மா கிட்ட காஃபி கேட்ட உடனே, அம்மா நான் கிச்சன்ல வேலையா இருக்கேன், நீங்களே வந்து எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே வைதேகிக்கு கோவம் வந்துச்சு. வைதேகி சாவித்ரி கிட்ட வந்து, என்ன சாவித்ரி, உன்னை இங்க வேலை செய்ய தானே வச்சிருக்கிறது? ஆமாமா, என்ன இங்க வேலை செய்யதான் வச்சிருக்கிறதே தவிர உங்களுக்கு சேவை பண்றதுக்கு இல்ல அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு வைதேகிக்கு கோவம் வந்துச்சு. இங்க பாருங்கம்மா, நாளைக்குல இருந்து நீங்க இங்க வேலைக்கு வராதீங்க, நான் எனக்கு ஏத்தவங்கள இங்க வேலைக்கு வச்சுக்கிறேன். இப்படி மறுநாள்ல இருந்தே சாவித்திரம்மா வேலைக்கு வர்றதே நிறுத்திட்டாங்க. அன்னையில இருந்து வைதேகிக்கு இன்னும் சோம்பேறித்தனம் அதிகமாயிடுச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வைதேகியோட அப்பாவான சித்தையாவுக்கு நெஞ்சு வலி வந்துச்சு. அவரு உடனே வைதேகிக்கு ஃபோன் பண்ணாரு. போனை பக்கத்துலயே வச்சுக்கிட்டு வைதேகி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. போன் ரிங் ஆகும்போது வைதேகி, என்னடா இது தூங்கும் போதே போன் பண்றாங்க அப்படி சொல்லி மறுபடியும் படுத்து தூங்கிட்டா. என்னால எந்திருக்க முடியல, எனக்கு அதிகமா தூக்கம் வருது அப்படின்னு படுத்து தூங்குனா. விஷயம் தெரிஞ்சு சுதாகர் அவனோட அம்மா அங்க வந்தாங்க. வைதேகியும் படுத்த இடத்துலயே படுத்திருந்தா. வைதேகி, அப்ப வைதேகி தூக்க கலக்கத்துல, ஆ என்ன சொல்லுங்க? உங்க அப்பாவுக்கு நெஞ்சுவலி வந்து உனக்கு ஃபோன் பண்ணாரா, நீ ஃபோன் எடுக்கல, உங்க அப்பா நெஞ்சுவலி வந்து இறந்துட்டாரு. அந்த வார்த்தைய கேட்ட உடனே அழுந்துகிட்டே, என்னது, எங்க அப்பாவுக்கு நெஞ்சுவலி, எங்க அப்பா இறந்துட்டாரா? உடனே வைதேகி அவளோட போனை எடுத்து பார்த்தா. அதுல அவங்க அப்பாவோட மிஸ்கால் இருந்துச்சு. ஐயோ அப்பா, நீங்க ஃபோன் பண்ணப்போ நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன், போனை எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு போனை எடுக்காம விட்டுட்டேன். பாத்தியா வைதேகி, உன்னோட எண்ணத்தினால இன்னைக்கு ஒரு உயிரே போயிடுச்சு. இப்படி வைதேகி ரொம்ப துக்கப்பட்டா. அவளோட தப்ப வைதேகி உணர்ந்து, அத்தை என்ன மன்னிச்சிடுங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். பரவாயில்லம்மா, என்கிட்ட எதுக்காகம்மா இதுக்காக போய் மன்னிப்பு கேக்குற? அத்தை இதுக்கப்புறம் கண்டிப்பா நான் மாறிடுவேன் அத்தை அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்து எல்லா வேலையும் வைதேகியே செய்ய ஆரம்பிச்சா. ஆனந்தபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சாரதா அப்படிங்கிறவங்களது மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அஞ்சலி, வைதேகி இங்க வாங்கம்மா.